வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போவது சமையல் டிப்ஸ் தான். இன்றைக்கி வந்து நான் வந்து கீரை சமைச்சேன். கீரை சமைக்கும்போது கீரையில் உப்பு எப்போவுமே கம்மியாக தாங்க போடணும். உப்பு வந்து நம்ம வந்து கீரை அளவுக்கு நமக்கு தேவையான உப்பு வந்து அரை ஸ்பூனுனா அரை ஸ்பூனில் பாதி உப்பு தான் கீரைக்கு போடணும். கீரையில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டால் கூட பேலன்ஸ் கொடுக்கும். அதுவே கொஞ்சம் சரியான விகிதத்தில் போடுறோன்ட்டு நம்ம போட்டோம்னா உப்பு கைக்க ஆரம்பிச்சிடும். சரி, தெரியாமல் கீரையில் உப்பு அதிகமாக எடுத்தோம், அதை எப்படி பேலன்ஸ் பண்ணலாம்? ஒன்றும் இல்லைங்க, தேங்காய் சில்லு ஒரு 5-6 சில்லு எடுத்துக்கோங்க. அதில் பூண்டு ஒரு 4 பூண்டு, சாம்பார் வெங்காயம் ஒரு 4 மிக்சியில் நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு கீரையில் போட்டு வதக்கிடுங்க. அதுக்கும் மீறி உப்பு இருந்தால் கொஞ்சமாக வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துருங்க. அப்போ வந்து கீரையில் இருக்கிற உப்பு வந்து பேலன்ஸ் பண்ணிடும். அடுத்து வந்து இன்றைய சமையலில் தயிர் குருமா, உருளைக்கிழங்கு ஃப்ரை, முருங்கைக்கீரை பருப்பு பொரியல். அதாவது இதில் வந்து பாசி பருப்பு போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து வேக வச்சு தாளித்தம் செஞ்சுருக்கேன். கெட்டி தயிர், நேற்றைய ரசம், இன்றைக்கும் அதே ரசம் சூடு பண்ணி வச்சிட்டேன். இதில் நான் இன்றைக்கி என்ன செஞ்சேன்னா, அவசரத்தில் வந்து அந்த குருமாவில் வந்து தயிர் குருமாவில் உப்பு கூடி எடுத்தோம். அதை நான் கவனிக்கலை. பூஜை வேலையாக இருந்ததுனால அப்படியே வச்சிட்டேன். சாப்பிட்டுட்டு வீட்டில் இருக்கவங்க வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சாப்பிட வரும்போது ஃபஸ்ட்டு சாப்பிட்டவங்க வந்து அதில் உப்பு இருக்குன்னு சொன்னாங்க. நான் போய் உடனே அதை சரி பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு எடுத்துகிட்டு போய் அடுப்பில் வடைச்சட்டி வச்சு ஊற்றிட்டேன். என்ன செஞ்சேன், ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி அரைச்சி அதில் சேர்த்துட்டேன். அப்பயுமே உப்பு இருந்துச்சு. அச்சச்சோ, அதுக்கப்புறமும் உப்பு இருக்கேன்னு சொல்லிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் போட்டு துருவி தேங்காய் பால் எடுத்து ஒரு அரை கப்பு ஊற்றிட்டேங்க. அவ்வளோதாங்க, உப்பு வந்து பேலன்ஸ் கொடுத்துடுச்சு. என்னென்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தடவை உப்பு போட்டுட்டு அவசரத்தில் ரெண்டாவது தடவை உப்பு போட்டதுனால உப்பு அதிகமாகிடுத்தோம். காலையில் வேலை நிமித்தம் வேறு, பூஜை வேலை, நிறைய வேலை இருக்கும் இல்லைங்களா? அதில் எப்படியோ நான் வந்து அந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டேன். இந்த அடுத்து வரவங்க சாப்பிட்றதுக்குள்ளே நான் உப்பை வந்து பேலன்ஸ் பண்ணிட்டேன். இந்த சால்னா மாதிரி தான் நான் வச்சேன், தயிர் சால்னா மாதிரி தான். இதில் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டவங்க வந்து உப்பு இருக்குன்னு சொன்னோன்னே சுட தண்ணி ஒரு அரை கிளாஸ் ஊற்றி அதை அப்படியே வந்து நான் பேலன்ஸ் பண்ணிவிட்டேன். ஓரளவுக்கு சரியாகிடுதான். அதுக்கப்புறம் அடுத்து வரவங்களுக்கு தான் நான் தேங்காய் பால், அதுக்கப்புறம் பூண்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் அரைச்சி ஊற்றி சரியாக கரெக்டாக இந்த சால்னா தயிர் சால்னாவை உப்பை வந்து பேலன்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி தாங்க நம்ம சமைக்கும்போது எதுலையாவது உப்பு அதிகமாக போயிடும், காரம் அதிகமாக போயிடும். காரம் அதிகமானால் ஒன்றுமே இல்லை, நாட்டு சக்கரை கொஞ்சம் போல் சேர்த்துருங்க, காரம் வந்து பேலன்ஸ் கொடுக்கும். அப்படி இல்லை புளிக்குழம்பு அந்த மாதிரி வச்சிங்கன்னா புளியை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கரைச்சி அதில் சேர்த்துருங்க. ரொம்ப காரம் அதிகமாக இருந்தால் தனியாத்தூள் கூட ஒரு அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூன் முக்கால் ஸ்பூனோ சேர்த்து நீங்கள் காரத்துக்கு வந்து பேலன்ஸ் பண்ணலாம். இப்படி தான் நான் வந்து சமைக்கும்போது உப்பு அதிகமாகிட்டால் வந்து இந்த மாதிரி தான் நான் பண்ணுறது. சப்போஸ் நம்ம வந்து இட்லி மாவில் உப்பு அதிகமாகிட்டால் என்ன பண்ணுறது? ஒன்றுமே இல்லைங்க. நம்ம வடிக்கிற சாதத்தை இருக்கு இல்லைங்களா, அந்த சாதம் ஒரு கைப்பிடி எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி அதை வந்து இட்லி மாவில் கலந்துட்டு அதை ஊற்றுங்க. அப்போ வந்து இட்லி மாவில் இருக்கிற உப்பு வந்து பேலன்ஸ் கொடுக்கும். மொறு மொறுன்னு பேப்பர் ரோஸ்ட்டு. ஆமாங்க, பேப்பர் ரோஸ்ட் தோசை வந்து நான் வீட்டிலே வந்து பச்சரிசி வந்து நம்ம போடுற அளவில் வந்து 4 டம்ளர் புழுங்கல் அரிசினா 3 டம்ளர் புழுங்கல் அரிசி, 1 டம்ளர் பச்சரிசி போட்டு ஐஸ் வாட்டரில் நான் அரைச்சி எடுத்து மிக்சியில் தான் அரைச்சேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா தோசை வந்து நல்லா ரோஸ்ட்டு கலரில் மொறு மொறுன்னு பேப்பர் ரோஸ்ட்டு மாதிரி வந்துருந்தோம். தோசை மாவு ஒன்றுலே நம்ம எல்லா தோசை.
அரைக்கும்போது பச்சரிசி சேர்த்துட்டா போதுங்க. ஆப்பம், பணியாரம், தோசை, இட்லி எல்லாமே சூப்பராக அருமையாக வரும். இட்லிக்கு சாஃப்டாக வர்றதுக்கு எத்தனையோ டிப்ஸு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஒன்றுமே இல்லைங்க, ஒரு வாட்டர் பாட்டில் நிறையா ஐஸ் வாட்டரை பிடிச்சி ஃப்ரீசரில் வச்சுருங்க. இட்லி மாவுலக்கு உரிய இட்லி உளுந்து, அரிசி உளுந்தெல்லாம் போட்டு நல்லா கழுவி வெள்ளையாக வர அளவுக்கு கழுவி தண்ணி கொஞ்சம் போல் விட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நீங்கள் அரைக்கிறதுக்கு 2 மணி நேரம் இந்த மாதிரி இல்லை 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சா போதுமானது. அதை அப்படியே ஐஸ் வாட்டரோடு சேர்த்து நீங்கள் மிக்சியில் அரைச்சாலும் சரி, இங்கே கிரைண்டரில் அரைச்சாலும் சரி, தண்ணியை தெளித்து தெளித்து அரைச்சி பாருங்களேன், இட்லி நல்லா சாஃப்டாக பூ போல் வரும். எனக்கே இட்லி முன்னெல்லாம் சரியாக வரவே வராது. நான் தினைக்கும் இப்போ இந்த முறையில் தான் இட்லி செய்கிறேன். கிரைண்டர்லேயும் சரி, மிக்சியில் கூட அருமையாக சாஃப்டாக மல்லிகைப்பூ மாதிரி இட்லி வந்து எனக்கு வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது முக்கியமாக வந்து பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். பிகினர்ஸ்க்கு வந்து இட்லி முக்கால்வாசி வராது, சப்பாத்தி பிணையவும் வராது. சப்பாத்தி மாவு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். சப்பாத்தியை கொஞ்சம் சூடு பண்ணி வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் சப்பாத்தி மாவு பிணைஞ்சி பாருங்கள், நல்லா நல்லா சாஃப்டாக வரும். அதே மாதிரி பூரிக்கு பிணைஞ்சிங்கன்னா சாதாரண தண்ணியில் வந்து கை போட்டு நல்லா பிணைஞ்சி கையால் நல்லா நம்ம கை இருக்கு இல்லைங்களா, அதால் நல்லா ப்ரெஸ் பண்ணி நம்ம தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரை மணி நேரம் வச்சுருந்து சப்பாத்தி பூரி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி வந்து சுட தண்ணியில் நம்ம பிணையும் போதே 2 நாள் கூட சாஃப்ட்னஸ் இருக்கும். பூரியில் சுட தண்ணியை ஊற்றி நம்ம பிணையக்கூடாது, சாதாரண வாட்டர் தான். ஏன்னா சுட தண்ணியில் பூரியை பிணைஞ்சிங்கன்னா தண்ணி இழுக்கும், பூரி வந்து பஃபியாக வராது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.